ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கிற மாதிரி பட்டர் சப்பாத்தி. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்துட்டு பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அதை பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த லேயர் லேயராக வரது வந்துட்டு சீரியஸாக குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த சூப்பரான பட்டர் சப்பாத்தியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாவு பிணையிறதுக்காக ஒரு கடாயில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்துட்டு சப்பாத்தி மாவு வெது வெதுப்பான தண்ணியில் பிணையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஆறு நாளுமே பார்த்தீங்கன்னா அதோட அந்த சாஃப்ட்னஸ் போகாது. சில சப்பாத்தி பார்த்தீங்கன்னா கெட்டியாயிரும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம சப்பாத்தி மாவை பிணையணும். இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்திட்டு தேவையான அளவு மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உப்பு சர்க்கரை எல்லாம் கரையணும். அதனால நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி பிணையணும். அந்த மாதிரி பிணைஞ்சாதான் உங்களுக்கு சப்பாத்தி வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்திட்டு நம்ம கரெக்டான அந்த சப்பாத்தி ப பதத்துக்கு இதை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு தடவை பிணைஞ்சிட்டு இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸாக ரெடி பண்ணதுக்கப்புறமா அந்த பாலை வந்துட்டு இந்த மாதிரி காஞ்ச மாவில் ஃபுல்லாக டிப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாவை திரட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக திரட்ட முடியும். அந்த சப்பாத்தி கட்டையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாவு ஒட்டாது. அதனால நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிக்கலாம். சப்பாத்தியை இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டினதுக்கப்புறமா பட்டரை வந்துட்டு இதுக்கு மேலே மெல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இங்கே கிளைமேட் ரொம்ப சில் கிளைமேட் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே நீங்கள் நல்லா சூடான கிளைமேட்டில் இருக்கீங்கன்னா பட்டரே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்டரை நான் உருக வச்சு இதுக்கு மேலே அப்ளை பண்ணாலும் நான் இதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டர் டைட் ஆயிரும். ஸோ அந்த லேயர்ஸ் வந்துட்டு எனக்கு சரியாக வராது. அதனால வந்து நான் ஆயிலை இதுக்கு மேலே கொஞ்சமாக தடவிட்டு இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு இப்படி மடக்கிக்கலாம். இந்த மாதிரி மடக்குனதுக்கு அப்புறமா இதை நல்லா ட்விஸ்ட் பண்ணிட்டு நாம் ரோல் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ரவுண்ட் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு இதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போது இதை வந்துட்டு நம்ம மெலிசாக திரட்டிக்கலாம். இதுவே மைதா மாவாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்படி கையில் சுருட்டாமல் தூக்கி போட்டு அடித்தோம்னாலே வந்துட்டு ஈஸியாக நமக்கு அந்த லேயர்ஸ் வந்துடும். ஆனால் கோதுமை மாவு பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு வந்துட்டு லேயர்ஸ் அதிகமாக வரும். அப்போ தான் மேலே இருக்கிற அந்த லேயர்லாம் வந்துட்டு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கிற அந்த மாவெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வரும். அதனால் நீங்கள் இதை இப்படியே போட்டு சப்பாத்தியாக சுட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் நான் இதை இந்த அளவுக்கு மெலிசாக திரட்டினதுக்கப்புறமா இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக சுகரை வந்துட்டு தூவி விட போகிறேன்.
நீங்கள் வந்துட்டு நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரையை கூட யூஸ் பண்ணலாம். அதுலேயும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நாட்டு சக்கரை இல்லாததால் இதுக்கு மேலே வந்துட்டு சுகர் போட போகிறேன். சர்க்கரையை இந்த மாதிரி தூவுனதுக்கப்புறமா சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதை ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த மாதிரி மடக்கிக்கலாம். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, இந்த சப்பாத்தியை செஞ்சிங்க அப்படின்னா பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். ஈவினிங் டைம்ஸில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். சுகருக்கு பதிலாக அதுக்கு நாட்டு சர்க்கரையை நீங்கள் போட்டுட்டு தாராளமாக கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தி ரெசிபியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு மடக்குனதுக்கு அப்புறமா அகெயின் சப்பாத்தி கட்டையை வச்சு இதுக்கு மேலே ஒரு தடவை நல்லா அழுத்தி தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி திரட்டினதுக்கப்புறமா தோசைக்கல்ல பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டும் அதுக்கப்புறமா சப்பாத்தி வெந்து வரும்போது அதுக்கு மேலாக கொஞ்சம் பட்டரும் நான் வந்து ஆட் பண்ணுவேன். இப்போது இதுக்கு மேலே சப்பாத்தியை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரியே சுட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பும் போது அகைன் கொஞ்சம் பட்டரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வெந்து உப்பி வரும். உப்பி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை எடுத்துடலாம். சப்பாத்தியை எடுத்துட்டு நல்லா ஒரு தட்டு தட்டணும் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு போட்ட அந்த லேயர்ஸ் எல்லாமே சூப்பராக அழகாக அப்படியே புஷ்ஷுன்னு பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், லைட்டாக ஒரு தட்டு தட்டினதுமே அது அப்படியே வந்துட்டு சப்பாத்தி ஃபுல்லாக வந்துட்டு பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பண்ணி தரும்போது சுட சுட ஒரு டீயோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பட்டர் சப்பாத்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.